இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று காலை தைலாபுரம் தோட்டத்தில் பரபரப்பான செய்திகள் எல்லாம் அரங்கேறியது. பரபரப்பான சந்திப்புகள் நடந்தது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய தந்தை டாக்டர் ஐயாவை சந்தித்து பேசியிருக்கிறார். என்ன பேசினார் என்று முழு விவரம் இதுவரை தெரியவில்லை. அதை தெரிந்து ஒன்றும் ஆகப் போவதும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் இருவரும் சந்திப்பதால் இருக்கின்ற பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வந்திருக்குமே தவிர புதிய பிரச்சனைகள் கிளம்பாது என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்பு டாக்டர் ஐயா அவர்களை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரவிராஜ் சந்தித்தார். முன்னாள் மத்திய அமைச்சர் பொன்னுசாமி சந்தித்தார். சோழன்குமார் வாண்டையார் சந்தித்தார். இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியே போன அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட பல முன்னணி பிரமுகர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் டாக்டர் ஐயாவை சந்தித்தார்கள். இவை அனைத்திற்கும் மேலாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர்களுடைய சகோதரர் திருமால் வளவன் அவர்கள் சந்தித்தார். இவையெல்லாம் கூட கேள்வி எழுப்ப வேண்டும், இவர்கள் ஏன் போய் சந்தித்தார்கள் என்றெல்லாம் கூட ஒரு சிலர் கேள்வி எழுப்பியிருந்தாலும் கூட அவர்கள் ஏன் வந்து சந்தித்தார்கள் என்று கேள்வி கேட்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவர்களெல்லாம் ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணம் செய்தவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சிக்காக தன்னுடைய உழைப்பை கொடுத்தவர்கள். அவர்கள் வளர்ச்சிக்காக டாக்டர் ஐயாவும் பல வழிகளை காட்டியிருக்கிறார். ஆகவே அவர்கள் வந்து டாக்டர் ஐயாவை சந்தித்ததை பெரிதுபடுத்தி பேச வேண்டிய இடத்தில் நான் இல்லை. ஆனால் இன்றைக்கு டாக்டர் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கிறார் ஆடிட்டர் குருமூர்த்தி. இன்னொரு முக்கிய பிரமுகர் யார் என்று கேட்டால் சைதை துரைசாமி அவர்கள். சைதை துரைசாமி வந்து டாக்டர் ஐயாவை சந்தித்ததை பற்றியெல்லாம் கூட எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏனென்றால் சைதை துரைசாமியுடைய மனிதநேய அறக்கட்டளை என்கின்ற அந்த இலவச ஐஏஎஸ் அகாடமியில் இந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பல ஆண்கள் பெண்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசு உயர் பதவிகள் பதவிகளுக்கு தேர்வு எழுதி அந்த தேர்விலே வெற்றி பெற்று தன்னுடைய வாழ்க்கையை ஒளிமயமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான திருப்பணியை செய்த, அற்புதமான ஒரு முன்னெடுப்பை செய்த சைதை துரைசாமி டாக்டர் ஐயாவை வந்து சந்தித்ததை பற்றி நாங்கள் கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியமில்லை. ஒருவேளை டாக்டர் ஐயாவிற்கு எடப்பாடி பழனிசாமி கூட அதிமுகவில் அதிமுகவின் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைய வேண்டும் என்று கேட்பதற்காக எடப்பாடி பழனிசாமியால் சைதை துரைசாமி அனுப்பப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது டாக்டர் ஐயா அழைத்திருந்தாலும் சரி, அல்லது சைதை துரைசாமியே டாக்டர் ஐயாவை சந்திக்க வேண்டும் என்று வந்து சந்தித்திருந்தாலும் சரி, அதை பற்றியெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்க வேண்டிய அவசியமில்லை. இதுவரை சொன்ன இவர்கள் எல்லாருமே இந்த பூர்வ தமிழ்குடி மக்கள், இந்த தமிழ் சமூகத்தின் மக்கள். இந்த தமிழ் சமூகம் முன்னேற வேண்டும், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வி வேலைவாய்ப்பில் முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள். அவர்கள் வெவ்வேறு பாதையில் வெவ்வேறு திசையில் பயணம் செய்தாலும் கூட அந்த நோக்கத்தில் யாருக்கும் பழுதில்லாமல் இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களை பற்றி நான் எந்த கேள்வியும் கேட்கப் போவதில்லை. ஆனால் இன்றைக்கு டாக்டர் ஐயாவை வந்து சந்தித்தார்கள் பாருங்கள், துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி. இவருக்கும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த ஆடிட்டர் குருமூர்த்திக்கும் இடஒதுக்கீட்டிற்கும் என்ன சம்பந்தம்? இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுவதை, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக எழுதுவதை, இடஒதுக்கீட்டுக்கு டாக்டர் ஐயா அவர்கள் போராடிய பொழுது, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கேட்டு போராடிய பொழுது டாக்டர் ஐயாவை தவறாக சித்தரித்து கேலி சித்திரம் வரைந்த ஊடகம்தான் இந்த துக்ளக் என்கின்ற ஊடகம். எதெல்லாம் இடஒதுக்கீடு கேட்கக்கூடாதோ அதிலெல்லாம் கேட்கலாம் என்று மிகவும் கிண்டலாக பல கார்ட்டூன்களை வெளியிட்டதுதான் இந்த குருமூர்த்தி ஆசிரியராக பணியாற்றுகின்ற துக்ளக் ஊடகம். சில மாதங்களுக்கு முன்பு கூட சிதம்பரத்தில் வன்னியர்கள் இடஒதுக்கீடு கேட்டு போராடக்கூடாது, வன்னியர்கள் கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற வேளாள கவுண்டர்களைப் போல வியாபாரம் செய்ய வேண்டும், தொழில் நிறுவனங்களை நடத்த வேண்டும், அதன் மூலம் முன்னேற வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு இடஒதுக்கீடு, அரசு வேலை, கல்வி எதற்காகவே போராடுவது சரியல்ல. ஆகவே வன்னியர்கள் இனி வியாபாரம் நடத்துங்கள், வணிகம் செய்யுங்கள் என்று வன்னியர்களுக்கு அறிவுரை கூற வந்தவன் தான் இந்த ஆடிட்டர் குருமூர்த்தி. ஆடு நனைகிறது என்று இந்த ஓனாய் ஊளையிட்டது சிதம்பரத்தில் பல மாதங்களுக்கு முன்பு வந்து. நான் அப்பொழுதே கேட்டேன், எங்களை வந்து வணிகம் நடத்துங்கள், வியாபாரம் செய்யுங்கள், தொழிலகங்களை நடத்துங்கள், கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற வேளாள கவுண்டர்களைப் போல நீங்களும் முன்னேறலாம் என்று சொல்கின்ற இதே ஆடிட்டர் குருமூர்த்தி அவர் சமூகத்தை சார்ந்த, ஐயர் சமூகத்தை சார்ந்த, பிராமணர்கள் சமூகத்தை சார்ந்த பார்ப்பனர்கள் சமூகத்திற்கு நீங்கள் இனி அரசு வேலை, கல்வி, வேலைவாய்ப்பை பற்றி கவலைப்பட வேண்டாம், நீங்கள் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்கின்ற இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டில் வேலைக்கு செல்ல வேண்டாம், நீங்கள் வணிகம் செய்யுங்கள், வியாபாரம் செய்யுங்கள், கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற வேளாள கவுண்டர்களைப் போல நீங்களும் பொருளாதார ரீதியாக முன்னேறுங்கள் என்று அந்த பார்ப்பன சமூகத்திற்கு போய் நீ புத்திமதி சொல்லி இருந்தால் இந்த குருமூர்த்தி யோக்கியவான்.
ஆனால் எந்த சமூகம் கல்வி வேலைவாய்ப்பு தேவைப்படுகிறதோ அந்த சமூகத்தை திசை திருப்ப வேண்டும் என்று அந்த வன்னியர் வணிக மாநாடு என்கின்ற ஒரு மாநாட்டில் வந்து வன்னியர்களுக்கு எதிராக வாழைப்பழத்தில் ஊசியை ஏத்துவதைப் போல ஏற்றிவிட்டு சென்ற இந்த குருமூர்த்திக்கு இன்றைக்கு தைலாபுரம் தோட்டத்தில் என்ன வேலை? பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இருக்கின்ற பிரச்சனையில் சமரசம் செய்ய வந்தாரா, அல்லது அந்த பிரச்சனையை ஊதி ஊதி பெரிதாக்க வந்தாரா? எதற்கு போனார் என்று கேட்டால் அவர் ஒரு விளக்கம் சொல்கிறார். துக்ளக் பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதினாராம். திமுகவின் மீது மிகப்பெரிய வெறுப்பு இருக்கிறது, அந்த வெறுப்பை அறுவடை செய்ய வேண்டும், திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பாமக இடம்பெற வேண்டும், அதற்கு பாமக பிளவுபடாமல் இருக்க வேண்டும் என்று ஒரு கட்டுரை எழுதினாராம். அந்த கட்டுரையை பற்றி கேட்பதற்கு டாக்டர் ஐயா அவர்கள் அழைத்தார் என்று இந்த குருமூர்த்தி சொல்லியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டை திமுக ஆண்டால் என்ன, அண்ணா திமுக ஆண்டால் என்ன? ஏற்கனவே காங்கிரஸ் ஆண்டு இருக்கிறது, எப்பொழுது நாங்கள் ஆள்வது? அதுதான் எங்களுடைய கேள்வி. சரி, நாங்கள் ஆளவில்லை என்றால் கூட பரவாயில்லை, எப்பொழுது இந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு தன்னுடைய வேலைவாய்ப்பு தன்னுடைய கல்விக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும், என்றைக்கு தமிழகத்திலே நூறு சதவீத இட பங்கீடு வரும் என்ற கேள்வியைத்தான் நாங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். அந்த இடஒதுக்கீட்டிற்கு எதிரான பேர்வழி தமிழ்நாட்டிலே திமுக ஆள்வதை பற்றி ஏன் கவலைப்படுகிறார்? அடுத்து அண்ணா திமுக ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று குருமூர்த்தி ஆசைப்படுகிறாரா? அல்லது தமிழ்நாட்டில் இன்று இனிமேல் திமுகவும் வேண்டாம், அண்ணா திமுகவும் வேண்டாம், பாமகவும் வரக்கூடாது, வேறு தமிழகத்தின் பூர்வ குடிகள் நடத்துகின்ற எந்த கட்சியும் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று ஒரு சதி திட்டத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கின்ற குருமூர்த்தி பாரதிய ஜனதா கட்சியை காப்பாற்றுவதற்காக டாக்டர் ஐயாவிடம் பிச்சை கேட்க சென்றாரா என்ற கேள்வியெல்லாம் என்றைக்கு இன்றைக்கு நான் எழுப்ப விரும்புகிறேன். ஏனென்று கேட்டால் திருமால்வளவன், பொன்னுசாமி, ரவிராஜ் யார் வேண்டுமானாலும் எங்கள் ஐயாவை போய் பார்க்கட்டும், அல்லது அன்புமணி ராமதாஸ் அவர்களை போய் பார்க்கட்டும், இருவர்களுக்கிடையே சமாதானத்தை உருவாக்கட்டும், அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை, அப்படிப்பட்ட நிகழ்வுகளை வரவேற்கிறோம். ஆனால் குருமூர்த்தி போன்ற குலத்தை கெடுக்கும் கோடாரிகள், இந்த குலத்தை வீழ்த்த துடிக்கின்ற வன்னியர் குல துரோகிகள் எல்லாம் டாக்டர் ஐயாவை போய் இன்றைக்கு சந்திக்கிறார்கள் என்று சொன்னால் டாக்டர் ஐயா அவர்கள் சரியான வழியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே டாக்டர் ஐயா அவர்களை எப்படியாவது வீழ்த்த முடியுமா, எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டிலே ஒரு வலிமையான கட்சியை உருவாக்கி பாட்டாளி மக்கள் கட்சியை வலிமை இழக்க வைக்க முடியுமா என்று திட்டமிட்டு கொண்டிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டியிருக்கிறது.
என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்ன போனால் என்ன, அதை பற்றி கவலைப்படுகின்ற இடத்தில் நாங்கள் இல்லை. எங்களுக்கு தேவை சமூக நீதி, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு. இந்த தமிழ் சமூகத்திலே இருக்கின்ற இருக்கின்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அனைவருக்கும் தேவையான இட பங்கீடு. அதை நோக்கிதான் பாமக நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் டாக்டர் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் கடமையாக செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு குறுக்கே யார் வந்தாலும் அவர்களுக்கு எதிராக பேசுவோம், களமாடுவோம். இந்த குருமூர்த்தியை நான் ஏன் நம்பவில்லை என்று கேட்டால், சோழ பேரரசில் மிகப்பெரிய வீரன் ஆதித்த கரிகாலன். ஆதித்த கரிகாலன் சோழ பேரரசுக்கு உட்பட்ட கோவில்களிலெல்லாம் தமிழில்தான் அர்ச்சனை செய்ய வேண்டும், தமிழில்தான் மந்திரம் ஓத வேண்டும் என்று கட்டளையிட்டான் என்கின்ற ஒரே காரணத்திற்காக ஆதித்த கரிகாலன் இருக்கின்ற வரை சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓத முடியாது, பிராமணர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்று நினைத்த அந்த பிராமணர்கள் கூட்டம் ஆதித்த கரிகாலனை சதி செய்து வஞ்சகமாக சூழ்ச்சியாக கொலை செய்தார்கள். ஆனால் அந்த கொலை பழியை யார் மீது போட்டார்கள்? பாண்டிய மன்னனுடைய ஆபத்து உதவிகள் கொலை செய்திருப்பார்கள் என்று ஒரு சந்தேகத்தை பாண்டிய மன்னன் மீதும் அந்த மக்கள் மீதும் போட்டார்கள். பாண்டிய மன்னர்களுடைய ஆபத்து உதவிகள் தான் ஆதித்த கரிகாலனை சதி செய்து கொன்றார்கள் என்பதை நான் எந்த இடத்திலும் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சரித்திரமும் அதை சொல்லவில்லை. ஏனென்று கேட்டால், பாண்டிய மன்னனாகட்டும் அவனுடைய வாரிசுகளாகட்டும் சமர்க்களத்திலே நேருக்கு நேர் நின்று போரிடுகின்ற எதிரிகள். அவர்கள் என்றைக்கும் துரோகிகளாக வாழ்ந்தது கிடையாது. பாண்டிய மன்னர் பரம்பரையாகட்டும், சேர மன்னர்கள் பரம்பரையாகட்டும், சோழ மன்னர்கள் பரம்பரையாகட்டும் சதி செய்து யாரையும் அவர்கள் கொன்றதாக வரலாற்றில் எந்த குறிப்புகளும் இல்லை. ஆதித்த கரிகாலன் கூட வீரபாண்டியனை நேருக்கு நேராக சமர்க்களத்திலே போர்க்களத்திலே தான் தலையை சீவினான். அப்படிப்பட்ட பெருவீரன். அந்த பெருவீரனை சதி செய்து கொன்ற இந்த பிராமணர்கள் கூட்டத்தின் மிச்ச சொச்சமாக இருக்கின்ற குருமூர்த்தி போன்றவர்களெல்லாம் என்றைக்கும் நாங்கள் நம்ப தயாராக இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.